ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி ஒரு வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு தாங்க வந்திருக்கோம். எங்கன்னா நம்ம காலனிக்குள்ளேயே இருக்க ஒரு வீடு தாங்க. இந்த வீட்டுக்கு ரைட் சைடில் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி டென்ட்டு போட்டு சாப்பிட்றதுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. அப்படியே வீட்டுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு பெரிய சைட் வந்து காலி சைட் இருந்துச்சுங்க. அதை அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணி டென்ட்டு போட்டு அதில் தான் வளைகாப்பு ஆரம்பித்தாங்க. சூப்பராக அழகாக டென்ட்டு கவர் பண்ணியிருந்து சூப்பராக இருந்துச்சுங்க. கீழே ஃபுல்லாக மண்ணே தெரியாத அளவுக்கு மேட்டு போட்டு க்ரீன் கலர் மேட் போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிட்டாங்க. மேலேயும் ஃபுல்லாக வெயிலே வராத அளவுக்கு ஃபுல் ஏரியாவையும் கவர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பலூன் டெக்கரேஷன்லாம் வெளியும் கொஞ்சம் கொஞ்சம் பலூன் டெக்கரேஷன்லாம் பண்ணி பொண்ணு மாப்பிள்ளைக்கும் பின்னாடியும் அழகாக ப்ளூ கலர் பலூன் டெக்கரேட் பண்ணி குட்டியாக வேர்டிங்ஸ்லாம் பேபி ஷவர்னு போட்டு அழகாக இருந்துச்சு. நாங்கள் போகும்போதே அவங்க ரிலேஷன்ஸ்லாம் பொட்டு வச்சு வளையல் போட்டுட்டு இருந்தாங்க. அவங்க எண்ணி வச்சுருந்தாங்க போலங்க வளையல்லாம். ஸோ அதனால் அவங்க ரிலேஷன்ஸ் மட்டும் அளவாக வந்து பொண்ணுக்கு வளையல் போட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. அதனால் நம்ம காலனியில் இருக்கவங்களாம் கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்ம அப்புறமா போய் விஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டோம். பொண்ணு மாப்பிள்ளை சைடு பார்த்தோம்னா இது கூலர்ஸ் வச்சுருந்தாங்க. அதனால் அவ்வளோக்கா வெயிலே இல்லைங்க. தட்டு வரிசையும் பார்த்தோம்னா அழகாக பேக் பண்ணி ரொம்ப நீட்டாக வச்சுருந்தாங்க, தூசியெல்லாம் எதுவும் படாத அளவுக்கு. அப்புறம் சரி எல்லாம் அவங்க ரிலேஷன்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு வச்சோன்னே காலனிக்காரங்களை கூப்பிட்டாங்க. அப்புறம் நம்ம எல்லாம் லைனில் நின்னாச்சு. பொண்ணுக்கு பொட்டு மட்டும் வச்சு விஷ் பண்ணிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு லைனில் நின்னாச்சு. நாங்கள் அங்கே போனதுக்கப்புறம் தாங்க யோசித்தோம், மொய் கவர் வாங்காமல் போயிட்டோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு பார்த்தப்ப தான் அங்கே வெத்தலை பாக்கெல்லாம் வச்சுருந்தாங்க. சரி நம்ம வெத்தலையிலே அம்மா வந்து சொன்னாங்க, வெத்தலையிலே நம்ம வச்சு கொடுத்துர்லாம் மொய்யன்னு சொல்லிட்டு அங்கே இருக்க வெத்தலை பாக்கு அதையவே நம்ம எடுத்து குட்டியாக ரெடி பண்ணியாச்சு. நம்மளை பார்த்து நம்மளுக்கு பின்னாடி வந்தவங்களும் அதே மாதிரி வெத்தலை பாக்கையிலே நம்மளும் வச்சுருவோம்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா எல்லா லைனாக அங்கே இருக்க வெத்தலை பாக்கு தட்டையவே எல்லோரும் எடுத்து எடுத்து காலி பண்ணியாச்சுங்க. வச்சு கொடுத்தாச்சு. அம்மா போய் பொட்டு வச்சு விஷ் பண்ணிவிட்டு மொய்யும் கையிலே கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க எங்கள் பாப்பா குட்டீஸு, காலனியில் இருக்க எல்லா குட்டீஸும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. விஷ் பண்ணிட்டு எல்லாம் வந்தாச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுத்தவங்க உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் பொட்டு வச்சுட்டு வர எல்லாத்துக்குமே வந்துட்டு ரிட்டன் கிஃப்ட்டு டிஃபன் பாக்ஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இப்போ எல்லா க வளைகாப்பு ஃபங்க்ஷன்லேயுமே இந்த மாதிரி குட்டி குட்டி டிஃபன் பாக்ஸ்குள்ளேயே வந்து கிஃப்ட் எல்லாமே வச்சு கொடுக்குறாங்க. எப்படின்னா ஸ்வீட் ஒன்று, ஒரு லட்டு, அப்புறம் வெத்தலை பாக்கு, குட்டியாக மஞ்சள் குங்குமம் டப்பா, இதை ரெண்டு வளையல் மட்டும் போட்டு தாம்பூல பை வந்து கொடுக்குறாங்க. எங்களுக்கு மட்டும் ரெண்டு தாம்பூல பை எடுத்துட்டாங்கங்க. எங்கள் பாப்பாவும் சேர்ந்து எடுத்துட்டாங்க. எல்லோரும் பொட்டு வச்சு நலங்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பொண்ணோட வயிற்றுல ஒரு டவல் கட்டி அதில் வந்து ஃபுல்லாக ஸ்வீட்ஸு ஃப்ரூட்ஸ் எல்லாமே வச்சு கொடுத்துட்டு வர்ற வழியில், அதாவது இங்கே நலங்கு வைக்கிற இடத்துலேருந்து வீட்டுக்கு போகிற மட்டும் வழியில் எல்லா குழந்தைகளுக்கும் அந்த ஸ்வீட்ஸு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து அப்படியே கொடுக்கணுமா. இது நான் இப்போ தாங்க புதுசாக பார்க்குறேன். நீங்கள் இந்த மாதிரி உங்கள் ரிலேஷன்ஸில் யாராச்சும் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி போகிற வழியிலலாம் குட்டீஸ்க்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடணும்.
அப்படின்னு சொன்னாங்க. பொண்ணு போனோடனே பின்னாடியே மாப்பிள்ளையும் போயாச்சு. பொண்ணு மாப்பிள்ளை போயிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். பார்த்தா பின்னாடியே தட்டு வரிசை எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்கங்க. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு ஃபங்க்ஷன் சொல்லிட்டு இருக்கிற தட்டு வரிசை எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு கொண்டு போயிட்டாங்க. சரி இது நம்மளுக்கெல்லாம் அப்படியே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க போல், ஸ்வீட்ஸ் இருக்க ஸ்வீட்ஸ்லான்னு பார்த்தா எல்லாத்தையும் பேக் பண்ணி உள்ளே கொண்டு போயிட்டாங்கங்க. ஒன்று ஒன்றா எல்லா தட்டையும் எடுத்து நீட்டாக எடுத்துட்டாங்க. அதுக்குள்ளே பொண்ணு மாப்பிள்ளையும் உள்ளே சாமி கும்பிட்டுட்டு வந்து உட்காந்துட்டாங்க. ஃபோட்டோ செஷன் எடுக்கிறவங்களாம் ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு கூப்பிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி நம்ம நம்ம காலனியில் இருக்கவங்களாம் ஒரு செட்டு நின்று ஃபோட்டோ எடுத்தாச்சு. இப்போது குட்டீஸ் டைம்னு சொல்லி எங்கள் காலனியில் இருக்க எல்லா குட்டீஸையுமே லைனாக நில்லுங்கப்பான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து நிற்க வைக்கிறக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. அப்புறம் நிற்க வச்சதுக்கப்புறம் நான் என் ஃப்ரெண்டு பக்கம் தான் நிற்பேன், நான் உன் ஃப்ரெண்டு பக்கம் தான் நிற்பேன்னு சொல்லிட்டு எல்லாம் அவங்களே நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ஃபோட்டோகிராஃபர் வந்து இல்லை லைன் பிரகாரம் நிற்க வைங்க, ஹைட் பிரகாரம், அப்போ தான் ஃபேஸ் எல்லாத்துக்கும் தெரியணுன்னே அப்புறம் நம்மளாக போய் எல்லாத்தையும் ஓரளவுக்கு அரேஞ்ச் பண்ணி எல்லாத்தோட ஃபேஸும் தெரியற அளவுக்கு நின்று எல்லாத்தையும் ஸ்மைல் பண்ண சொல்லி ஒரு ரெண்டு மூணு கிளிக்ஸ் எடுத்தாச்சு. அப்புறம் நாங்களும் ஃபோன்லாம் கொடுத்து எங்களோட ஃபோன்லேயும் ஒரு ரெண்டு மூணு கிளிக் எடுத்துட்டாங்க. இவங்க தாங்க எங்கள் காலனி குட்டீஸ். ஒரு ஃபைவ் இயர்ஸாக இவங்கெல்லாம் வந்து க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், எதுக்குமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. பெரியவங்க என்ன சண்டை போட்டு என்ன பண்ணாலுமே வந்து குட்டீஸ் வந்து என்றைக்குமே யாரையும் விட்டு கொடுத்ததில்ல. அவ்வளோ ஒற்றுமையாக சூப்பராக இருப்பாங்க. இவங்க தாங்க நம்மளோட காலனி குட்டீஸ். ஃபோட்டோ செஷனெல்லாம் முடிஞ்சோடனே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோங்க. அப்புறம் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, வாங்க லஞ்சுக்குன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. லஞ்ச் வந்து செம்மையாக இருந்துச்சுங்க. ஏழு வகை டி வெரைட்டி ரைஸோட, அப்புறமா வந்து நார்மல் ரைஸு, சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், தயிரோட சூப்பராக போட்டிருந்தாங்க. ஏழு வகை சாதம் என்னன்னு பார்க்கலாங்க. ஸ்வீட்டுக்கு ஜிலேபி வச்சுருந்தாங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு புளி சாப்பாடு, அப்புறம் அந்த ஒயிட்டாக இருக்கிறது கல்கண்டு சாதம், இப்போ வைக்கிறது வந்து தக்காளி சாதம். எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இது வந்து பிரியாணி, காளான் பிரியாணி வச்சுருந்தாங்க. இது யார் கேட்ரிங்னு பார்த்திங்கன்னா, நம்ம எப்பயுமே வந்து முருகர் கோயிலில் கிருத்திகை, அப்புறம் வந்து தைப்பூசம் இந்த மாதிரி டைமில் ரொம்ப விசேஷமாக இருக்க டைம்லலாம் வந்து அன்னதானத்துக்கு ஒரு கேட்ரிங்காரங்க பண்ணுவாங்க. ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. ஸோ அவங்கக்கிட்டேயே வந்து ஆர்டர் சொல்லியிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க எல்லாமே. இது வந்து மல்லி சாதம், எலுமிச்சை சாதம், இப்போ காளான் பிரியாணி வச்சுருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், அப்புறம் கூட்டு, பொரியல், அப்பளம், உப்பு. பாருங்கள், ஃபஸ்ட்டே வைக்க வேண்டியது ஆள் இல்லைங்க, நம்ம காலனிக்காரங்களே தான் எல்லாம் பரிமாறினங்காட்டிக்கு ஒன்று ஒன்று அப்படி மி அப்படின்னு சொல்லிட்டு மிஸ் பண்ணி அப்படியே வைக்கிறாங்க. அப்பளம் வச்சாச்சு, உப்பு வச்சாச்சு. ஒன்றே ஒன்று வரவே இல்லைங்க, வடை.
சரி இல்லை போல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு சாம்பார் ஆரம்பிச்சாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க முருங்கைக்காய் சாம்பார். வீட்டில் செய்கிற மாதிரி ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நாங்கள் அப்பளமெல்லாம் வச்சு சாம்பார் சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்புறம் தாங்க வடை வந்துச்சு. அப்பாடி நம்ம கேட்டது வந்துருச்சுன்னு சாப்பிட ஆரம்பிச்சாச்சுங்க. நல்லா வடை மொறு மொறுன்னு இருந்துச்சு. அடுத்த ஸ்லாட் பார்த்தோம்னா புளிக்குழம்புங்க. வத்த குழம்பா தான் இருக்கும்னு நினச்சா நம்ம வீட்டிலேயே செய்கிற மாதிரி கத்திரிக்காய் புளிக்குழம்புங்க. அப்படியே முழு கத்திரிக்காயோட அந்த புளிக்குழம்பு எண்ணெய் மிதக்க மிதக்க சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு வந்து உட்காந்தாச்சு. பார்த்தோம்னா நம்ம குட்டீஸ்லாம் பொண்ணு மாப்பிள்ளை சாப்பிட போயிட்டாங்க. அதனால் அவங்க இடத்துல உட்காந்து அப்புறம் பலூன்ஸ்லாம் முன்னாடி இருந்ததையெல்லாம் கழட்டி குட்டீஸ்க்கெலாம் கொடுத்துட்டாங்க. அதை வச்சு செம்மையாக என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்படியே நாங்களும் பொண்ணு மாப்பிள்ளை தான் இல்லையேன்னு சொல்லி அந்த ஏர் கூலரை நம்ம பக்கம் கொஞ்சம் திருப்பி கொஞ்சம் நேரம் காற்று வாங்கிட்டு எல்லாத்துக்கூடயும் பேசிட்டு கிளம்பியாச்சு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.